மீடியா சர்க்கிள் என்ற யூடியூப் சேனலுக்கு மூத்த பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் பேட்டி ஒன்றை தந்துள்ளார். அதில் சிங்கக்குட்டி என்ற படத்தில் ஹீரோவாக நடித்தவர் சிவகுமார். அந்த படத்தை தயாரித்தது பிரபல நடிகை ஸ்ரீபிரியா. ஸ்ரீபிரியாவின் சொந்த அக்காவின் மகன்தான் சிவகுமார். இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் இவரை ஜூனியர் சிவாஜி என்றுதான் எங்களுக்கு அறிமுகப்படுத்தினார்கள். ஜூனியர் சிவாஜி என்று சொன்னதுமே எங்கள் அனைவருக்குமே அதிர்ச்சியாக இருந்தது. ஹீரோவாக நடிக்க வந்துள்ளவருக்கு அந்த குடும்பத்திலிருந்து ஏன் யாருமே வாழ்த்த வரவில்லை, ராம்குமாரும் வரவில்லை, பிரபுவும் வரவில்லையே என்றெல்லாம் யோசித்தோம். ராம்குமாருக்கு இன்னொரு மகன் இருப்பதாக அரசல் புரசலாக தெரியுமே தவிர அது யார் என்று அதுவரை எங்களுக்கு தெரியாது. சிவகுமார் நடிக்க வரும்போதுதான் எங்களுக்கே ராம்குமார் மகன் என்று தெரிந்தது. ஸ்ரீபிரியா தான் சிவகுமாரை குழந்தையிலிருந்து பார்த்துக்கிறாங்க. ஆனால் இந்த படத்தை டைரக்ட் செய்யக்கூடாது என்று மறைமுக அழுத்தம் சிவாஜி குடும்பத்திலிருந்து டைரக்டருக்கு வந்ததாக கேள்விப்பட்டோம். ஏனென்றால் இந்த ஹீரோ நடித்து பிரபலமாகிவிட்டால் தன்னுடைய பெற்றோர் குடும்பத்தை பற்றி சொல்ல வேண்டியது இருக்கும் என்பதால் இந்த படத்தை எடுக்க வேண்டாம் என்று சிவாஜி குடும்பத்திலிருந்து தடுக்க முயன்றதாக கேள்விப்பட்டோம். இது போன்ற உறவு முறைகளால் பெரும்பாலும் பெண்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள். ஜெமினி கணேசனின் இரண்டாவது மனைவி புஷ்பவல்லி. ஆனால் இவரை அவர் முறைப்படி கல்யாணம் செய்யவில்லை. இரண்டு குழந்தைகளும் பிறந்துட்டாங்க. குழந்தைகளுக்கு பள்ளிகளில் நிறைய அவமரியாதை நடந்துள்ளது. அதனால் தான் நடிகை ரேகா பெரிய நடிகையாக வளர்ந்துவிட்ட பிறகும் கூட தன்னுடைய அப்பா ஜெமினி கணேசன் என்று சொல்லவில்லை. காரணம், தன்னுடைய அம்மாவை முறைப்படி கல்யாணம் செய்யவில்லை, உரிய மரியாதை அங்கீகாரம் தரவில்லை என்று கோபமாக இருந்தார். அதன் பிறகுதான் ஜெமினி கணேசன் சென்று சமாதானம் செய்தார். அந்த வகையில் இது போன்றவர்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும். அப்படித்தான் சிவகுமாரும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார். இந்த காலத்தில் மீடியா இவ்வளவு பெரிய அளவுக்கு வந்த பிறகும் கூட தான் யாருன்னே பிறருக்கு தெரியாமல் இருப்பது கொடுமை. இந்த முறை பிக் பாஸ் சென்றபோது ஜூனியர் சிவாஜி என்று தான் சொல்லிக் கொள்ளாமல் சிவகுமார் என்று சொல்லியே சென்றுள்ளார். ஜூனியர் சிவாஜி என்று சொல்லியிருந்தால் இன்னும் சலசலப்பு வந்திருக்கும். சிவகுமாருக்கு இப்போது வரை ஸ்ரீபிரியா தான் உதவியா இருக்காங்க. ஸ்ரீபிரியா மனம் திறந்தால்தான் உண்டு. தன்னுடைய அக்கா பற்றி யாருக்கும் தவறான அபிப்பிராயம் வந்துவிடக்கூடாது என்றும் அவர் நினைக்கிறார். அதே சமயம் மிகப்பெரிய கோபம் அந்த குடும்பத்தின் மீது ஸ்ரீபிரியாவுக்கு இருக்கிறது. ராம்குமாரின் மகன் என்னும் போது சிவாஜியின் சொத்தில் இவருக்கு பங்கு இருக்கிறதா என்று பார்த்தால் கண்டிப்பாக இருக்காது. ஏனென்றால் சிவகுமாருக்கு என எந்த ஒரு அடையாளமும் இல்லை, அங்கீகாரமும் இல்லை. முறையாக திருமணம் செய்து இவர் பிறந்திருந்தால் சிவாஜியின் சொத்தில் பங்கு கிடைத்திருக்கும். ஆனால் அதையெல்லாம் சிவகுமார் எதிர்பார்ப்பது போல தெரியவில்லை. இத்தனைக்கும் சிவகுமார் இப்போது கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார். ஒருவேளை ஸ்ரீபிரியாவின் முயற்சியால் சிவாஜி வீட்டிலிருந்து ஏதாவது சொத்து வாங்க அவர் முயற்சிக்கலாம். தன் அக்காவுக்காக சிவாஜி என்று கூட பார்க்காமல் ஸ்ரீபிரியா ஏதாவது முயற்சி செய்யலாம் என்று சபிதா ஜோசப் அந்த பேட்டியில் கூறியிருக்கிறார்.